ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ, ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ.
ஆதிசங்கரர் அவரோட ரத்ன மாலிகால யாரை தாயார் மகாலட்சுமி விரும்புவாங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு பதிலாக அவரே சுறுசுறுப்பான சுத்தமுடையவங்களையும் நீதி தவறாதவங்களையும் தாயார் மகாலட்சுமி விரும்புவாங்கன்னு பதில் சொல்லியிருப்பார். நம்ம இந்த உலக செல்வங்களை அடையணும்னா தாயார் லக்ஷ்மியை கும்பிடணும்னு நினைப்போம். ஆனால் அது மட்டும் இல்லை, தாயார் மகாலட்சுமியோட அருளால் நாம் மோட்சமும் அடைவோம். பொருட்செல்வம் மாதிரியே அருட்செல்வத்துக்கும் தாயாரோட அனுகிரகம் அவசியம். Lakshmi சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் தாயாரோட மகிமைகளை விளக்குறதோட தாயார் எப்படிப்பட்ட குணங்களை உடையவங்களை அடைவாங்கன்னோ, தாயாரோட அனுகிரகத்தை அடைஞ்சவங்க எப்பேற்பட்ட குண நலன்களோட விளங்குவாங்கன்னோ விளக்கி சொல்லும். Lakshmi தேவியோட கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு மற்றவங்களை உயர்த்தணுங்கிற எண்ணமே வரும். ஞானத்தை அடைகிற வழியில முன்னேறுவோம். தாயாரோட அருளை அடைஞ்சா நம்ம புலன்கள் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆசைகளின் பிடியில சிக்கி தவிக்க மாட்டோம். மென்மையான செயல், சொல், தன்மை உடையவங்களா, அன்பு நிறைஞ்சவங்களா, இரக்க குணம் உடையவங்களா, புகழுடையவங்களா நாம ஆவோம். கடுமையான சொற்களை பேச மாட்டோம். எந்த வேலை செஞ்சாலும் அதை ரசிச்சு முழு ஈடுபாட்டோட செய்வோம். புண்ணியத்தை அடைகிற பாதையில நம்மளை தாயார் வழி நடத்துவாங்க. தர்ம காரியங்கள் செய்ய தூண்டுவாங்க. பொருட்செல்வத்தோட நல்ல வாழ்க்கை துணையையும் இல்லற இன்பத்தையும் செழிப்பான வாழ்க்கையையும் மங்களங்களையும் அடைவோம். நம்ம நல்ல காரியங்கள் செய்ய விரும்புகிறப்போ அதுக்கான செல்வத்தை சட்டப்படியும் தர்மப்படியும் அன்னை அருள் புரிவாங்க. நியாயமான முறையில் சம்பாதிப்போம். நியாயமான செலவுகளுக்கு எடுக்க நிதி நிறையும். நல்ல பதவியும் அதனால பெருமையும் கிடைக்கும். நம்ம மன போராட்டத்தை ஜெயிச்சு அமைதியும் தெளிவும் பக்குவமும் அடைய பிராட்டியோட அருள் அவசியம் வேணும். தாயார் எப்பவுமே சத்தியம் பேசுகிற இடத்துலையும் அற நெறிகளை பின்பற்றி வாழ்றவங்க கூடவும் இருப்பாங்க. அந்த மகாலட்சுமியை கும்பிட்டா பொறாமை, கோபம், பேராசை முதலான தீய குணங்கள் விலகி நம்ம ஹிருதயம் தாமரை மாதிரி குளிர்ச்சியா ஆகும். அப்போ நம்ம ஹிருதய தாமரையிலையும் அன்னை குடியேறுவாங்க. அந்த நிலையை அடையிறப்போ தான் நம்மளால இறைவனை நமக்குள்ளேயும் வெளியவும் உணர்ற ஞானத்தை அடைய முடியும்.
ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ, ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ, ಹೆಜ್ಜೆ ಮೇಲೂ ನೆಚ್ಚೆಯ ನಿಕ್ಕುತ ಗೆಜ್ಜೆಯ ಕಾಲಿನ ನಾದವ ತೋರುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳುಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ಕನಕ ವೃಷ್ಟಿ ಕರೆಯುದ ಬಾರೆ ಮನಕೆ ಮಾಧವ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ ದಿನಗರ ಕೋಡಿ ತೇಜದಿಯೊಳುವಿಯ ಜನಗರಾಯನ ಕುಮಾರಿ ಬೇಗ ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ಅತ್ತಿತ್ತಗಲದೆ ಭಕ್ತರ ಮನೆಯುಳು ನಿತ್ಯ ಸುಮಂಗಳ ನಿತ್ಯವ ಮೋಕ್ಷವ ಸತ್ಯ ತೋರುವ ಸಾಧು ಸಜ್ಜನರ ಚಿಟ್ಟನಿ ಒಳುವಿಯ ಪುತ್ತಳಿ ಬೊಮ್ಮೆ ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ಸಂಖ್ಯೆ ಇಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಕಣ ಕೈಯ ತಿರುಮುದ ಬಾರೆ ಕುಂಕುಮಾದಿಕೆ ಪಂಕಜಲೋಚನ ವೆಂಕಟರಮಣನ ಬೆಕ್ಕದ ರಾಣಿ ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ಸಕ್ಕರೆ ತುಪ್ಪ ಕಾವುಲ ಹರಸಿ ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕರೆಯುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಂಗನ ಚೊಕಪುರಂದರ ವಿಠಲನ ರಾಣಿ ಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ Lakshmi ಬಾರಮ್ಮ.